வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகளிர் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீட் தேர்வினை மக்கள் ஏற்றுக் கொண்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. எலோடா கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 3 நாட்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும், மேற்கு தொடர்ச்சி மலையின் தென் பகுதியில் உள்ள திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடல் பகுதியில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரைக்கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 5 நாட்களுக்கு குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் அடுத்த 5 நாட்களுக்கு மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கனமழை எச்சரிக்கையை அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநில அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர்கள் மழை கண்காணிப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக சுற்றுலாப் பயணிகள் நீலகிரி மாவட்டத்திற்கு அடுத்த 3 நாட்களுக்கு வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதற்கிடையே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அணைகள் வேகமாக நிறைந்து வருகின்றன. மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆற்றோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் கடற்கரைகளுக்கு செல்லக்கூடாது, நீர்நிலைகளில் செல்லக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, மயிலாடி, கொட்டாரம், பூதப்பாண்டி, ஆரல்வாய்மொழி, தக்கலை, மார்த்தாண்டம் மற்றும் மலையோர பகுதிகளிலும் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதனால் கோடையின் தாக்கம் குறைந்து குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை மாவட்டம் முழுவதும் நிலவுகிறது. மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலை அடுத்து மீனவர்கள் இன்று மூன்றாவது நாளாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
தென்காசி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாகவும் இதில் ஒரு சிறுவன் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டத்திலும் தற்போது மழை பெய்து வந்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரப் பகுதியில் அமைந்துள்ள குற்றாலம் மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அருவியில் ஆனந்தமாய் குளித்து மகிழ்ந்து சென்றனர். இந்த நிலையில் பழைய குற்றாலம் மலைப்பகுதிகளில் பெய்த மழையின் காரணமாக அதிக அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட நிலையில் அங்கு திருநெல்வேலியிலிருந்து குளிக்க வந்த 17 வயது சிறுவன் அஸ்வின் என்பவர் அடித்துச் செல்லப்பட்டதாக கூறப்பட்ட நிலையில் தீயணைப்புத் துறையினர் பணியுடன் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசியிலிருந்து செந்தில்.
வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுவனின் உடலை தீயணைப்புத் துறையினர் மீட்டனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர், கண்டிகை, மாம்பாக்கம், கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம், பெருங்களத்தூர், கேளம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக மழை பெய்து வருகிறது. மேலும் திருக்கழுக்குன்றம், திருப்போரூர் மற்றும் கல்பாக்கம், மாமல்லபுரம், கோவளம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டாரப் பகுதிகளிலும் இன்று பிற்பகல் முதல் மழை பெய்து வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருப்பத்தூரை அடுத்த பெரியகரம், மாங்குப்பம், குண்டுமேடு, விருப்பாட்சிபுரம், நரியநேரி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமப்புற பகுதிகளிலும் ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மிதமான காற்றுடன் மழை பெய்து வருவதால் இன்றும் காலை முதல் கடும் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென கருமேகம் சூழ்ந்து மிதமான காற்றுடன் மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.
நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பெய்து வரும் மழை காரணமாக உப்பு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி, கோடியக்காடு, கடினவயல் உள்ளிட்ட பகுதிகளில் 9000 ஏக்கரில் கடந்த 3 மாதமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் உப்பு உற்பத்தி முழுவீச்சில் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் வேதாரண்யத்தில் தொடர்ந்து பெய்த கோடை மழையின் காரணமாக உப்பு உற்பத்தி முழுமையாக பாதிப்படைந்துள்ளது. உப்பள பாத்திகளில் மழைநீர் முழுமையாக தேங்கி காணப்படுகிறது. கோடை மழை விட்டுவிட்டு பெய்து வருவதால் வெளி மாநிலங்களுக்கு லாரிகளில் உப்பை ஏற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் உப்பு ஏற்றுமதி பணிகள் முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. உப்பளங்களில் சேமித்து வைத்துள்ள உப்பு மழையில் நனைந்து விடாமல் இருப்பதற்காக தார்பாய்கள் கொண்டு மூடும் பணிகளில் உப்பள தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த திடீர் கோடை மழையினால் உப்பு உற்பத்தி தொடங்க மீண்டும் ஒரு வார காலம் ஆகும் என உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மகளிருக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பதற்கு உறுதியான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ளவில்லை என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பெண் குழந்தைகளுக்கு எதிராகவும் பாலியல் வன்கொடுமைகள் நடைபெறுவதை சுட்டிக்காட்டினார். உடுமலைப்பேட்டை பாலியல் வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு கடும் தண்டனையை திமுக அரசு பெற்றுத்தர வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி அந்த அறிக்கையில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நீட் தேர்வினை மக்கள் ஏற்றுக் கொண்டுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். வேலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்திலிருந்து 14 லட்சம் மாணவர்கள் இந்த தேர்வினை எழுதியதை சுட்டிக்காட்டினார். ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவர்களின் மருத்துவக் கனவை பூர்த்தி செய்வதற்கு இந்த தேர்வு உதவிகரமாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். இன்று திருப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காங்கிரஸ் கட்சியை முதன்மை கட்சியாக உருவாக்க தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மக்களவைத் தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திரு செல்வ பெருந்தகை நம்பிக்கை தெரிவித்தார். கொடைக்கானலில் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி தொடங்கியுள்ளது. இதில் லட்சக்கணக்கான மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் குடிநீர் திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆட்சியர் திருமதி கற்பகம் இன்று ஆய்வு செய்தார். நாமக்கல் மாவட்டத்தில் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா இன்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் தொடர்பாக தலைமை ஆசிரியர்கள் பங்கேற்ற கூட்டம் ஆட்சியர் திருமதி மெர்சி ரம்யா தலைமையில் இன்று நடைபெற்றது. ஈரோட்டில் போக்குவரத்துக்கு இடையூறாக சாலைகளில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த 300க்கும் மேற்பட்ட கடைகளை மாநகராட்சி ஊழியர்கள் அகற்றினர். சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலைக்கு வரும் 25ஆம் தேதி முதல் நாள்தோறும் 85 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்துத்துறை அறிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் 205 நாட்களுக்குப் பிறகு 50 அடிக்கும் கீழாக குறைந்தது. விளையாட்டுச் செய்திகள். எலோடா கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. கசக்ஸ்தானின் அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 63 கிலோ எடைப்பிரிவில் சோனுவும், 66 கிலோ எடைப்பிரிவில் மஞ்சு பம்போரியாவும், 70 கிலோ எடைப்பிரிவில் ஷலகா சிங்கும், 83 கிலோ எடைப்பிரிவில் மோனிகாவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். ஜெர்மனியில் நடைபெற்ற சர்வதேச சைக்கிள் போட்டியில் இந்தியாவின் எஸ்ஓ ஆல்பன் தங்கப்பதக்கத்தையும் ரொனால்டோ சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஷார்ஜா மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி வெற்றி பெற்றார். தாய்லாந்து ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அஸ்வினி பொன்னப்பா, தானிஷா கிராஸ்டோ இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணையும் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கேப்படோஷியா சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆகாஷ் பால், பாய்மாண்டி பைசியா இணையும் அனிர்பன் ஸ்வஸ்திகா கோஷ் இணையும் கலப்பு இரட்டையர் பிரிவிலும், பாய்மாண்டி கிருத்விகா இணை மகளிர் இரட்டையர் பிரிவிலும் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. IPL cricket போட்டியில் மும்பை அணி இன்று லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 தினங்களுக்கு மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மகளிர் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. நீட் தேர்வினை மக்கள் ஏற்றுக் கொண்டுள்ளதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸை மேலும் வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. எலோடா கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 4 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.